அவ்வளவு நெருக்கடிகள், அவ்வளவு இது, வாக்குக்கு காசு, அதுபோக கள்ள ஓட்டு, காந்தி நோட்டு கள்ள ஓட்டு, அதுதான் அவங்க பெற்றிருக்க வெற்றி. ஒரு ரூபா காசு கொடுக்காம இருபத்தி ஆயிரம் வாக்குங்கிறது எங்கள் மக்கள் நேர்மையாக எங்களுக்கு நின்ன இந்த பிள்ளைகளுக்கு அளித்த மதிப்புன்னு தான் நான் நினைக்கிறேன். இது ஒரு நல்ல அரசியல் உருவாவதற்கான ஒரு தொடக்கம், ஒரு பெரும் நம்பிக்கையுமா நான் பார்க்குறேன். என்னதான் வந்து அதிகாரத்தை வச்சு எவ்வளோதான் வேலை செஞ்சாலும் அது வந்து அதையும் தாண்டி நல்ல அரசியலை விரும்புகிற மக்கள், நேர்மைக்கும் உண்மைக்கும் பக்கம் நிற்கணும்னு நினைக்கிற மக்கள் இன்னும் இருக்கிறாங்கிறது இது ஒரு சான்று. இந்த தேர்தல் ஒரு சான்று. பிறகு இவங்க சொல்கிற மாதிரி கட்டுத்தொகை இதெல்லாம் எங்களுக்கு ஒரு பொருட்டல்ல. பல தேர்தல் நின்றுருக்கோம். நான் ஒருத்தன் தான் கட்டுத்தொகை பெற்றிருக்கிறேன், மற்றதெல்லாம் அது ஒரு பொருட்டு இல்லை. இதே திமுக ஆர்கே நகரில் கட்டுத்தொகை பெறலை, அதிமுக பெண்ணகரத்தில் பெறலை. அதிகாரத்தில் இருந்தவங்களே தோற்றுருக்கிறாங்க. நாங்கள் வளர்கிற பிள்ளைகள், எங்களுக்கு அது ஒன்றும் இல்லை. நான் அந்த இடத்துல கட்டுத்தொகை பெற்றக்கூடாதுங்கிறத அதிகாரத்தில் இருந்தவங்க குறியா இருந்தாங்க. தேர்தல் ஆணையம், மாவட்ட ஆட்சியர், அது காவல்துறை, உளவுத்துறை எல்லாம் அவங்களுக்கு வேலை செஞ்சதுனால கட்டுத்தொகை இன்னும் ஆயிரம் ஓட்டு குறையுது. அது ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு ஆயிரம் ஓட்டு குறையுதுன்னு வச்சுக்கிட்டுங்களேன். சொல்கிறவங்க தானே அறிவிச்சு விடுங்கன்னு. இது மாதிரி எத்தனை இடத்துல தேர்தல் நடந்திருக்கு. நாற்பது ஓட்டில் தோற்றுட்டாருன்னு அண்ணன் திருமாவளவன் அறிவிச்சது இருக்கு. எண்பது ஓட்டில் இன்றைக்கு சபாநாயகராக இருக்கிற ஐயா அப்பாவு அவர்கள் தோற்றதா அறிவிச்சதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் அவங்க விரும்பினாங்க, அது நடந்திருக்கு. நாங்கள் அதை பொருள்படுத்தலை. ஆனால் நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் மிகுந்த நம்பிக்கையும் உற்சாகமும் பெற்றிருக்கிறோம். இது இந்த அளவுக்கு எங்களுக்கு ஊக்கத்தையும் நம்பிக்கையும் கொடுத்த ஈரோடு கிழக்கில் வாழ்கிற என் அன்பு சொந்தங்கள், இந்த பிள்ளைகளை மதித்து இவ்வளவு பணம், பெரும்பாலும் எல்லாம் உங்களுக்கு தெரியும், சாதிய மத உணர்ச்சிகள் அதையெல்லாம் தாண்டி மொழி, இனம், உண்மை, நேர்மை, ஊழல் லஞ்சத்துக்கு எதிரான உணர்வு, இதில் வாக்களித்தது ரொம்ப பெருமைக்குரியது. அதை தொலை தூரத்திலிருந்து பார்த்து கொண்டிருக்க, படித்து கொண்டிருக்கிற, இந்த அரசியலை உற்று நோக்கி கொண்டிருக்கிற இளைய தலைமுறை பிள்ளைகளுக்கு இது ஒரு பெரிய நம்பிக்கையை கொடுக்கும். காசு கொடுக்கலைன்னா ஒன்றும் பண்ண முடியாது, கூட்டணி இல்லைன்னா ஒன்றும் செய்ய முடியாது அப்படின்னு. இப்போ தனிச்சு நின்று இருபத்தி ஆயிரம் வாக்குனாலும் எங்கள் வாக்குன்னு நாங்கள் சொல்லிக்கிற முடியும். எங்கள் வாக்கு எங்கள் அப்படியே அவங்க சொல்லிக்கிற முடியாது. அதில் பெருமை, ரொம்ப பெருமை எங்களுக்கு, ரொம்ப பெரிய நம்பிக்கை. வேற ஏதாவது கேள்வி இருக்கா?
இப்ப இதுல இருந்து என்ன படிப்பினை எடுத்துக்கிட்டு அடுத்த தேர்தலை சந்திக்க போறீங்க?
எங்களுக்கு ஒரே படிப்பினை தான், நாங்கள் அமைப்பை விரிவாக்குவது, அமைப்பை கடுமையான உழைப்பு, கடுமையான வலிமையான அமைப்பு, கடுமையான உழைப்பு, எளிதான வெற்றி, இதான் எங்கள் கோட்பாடு. இதில் அதை நோக்கி தான் போயிட்டுருக்கு. இப்போ அமைப்பை வந்து வலிமையாக்கணும். அமைப்பு வலிமையாகாத போது எவ்வளவு கடுமையான உழைப்பு இருந்தும் பயன் இல்லை. அதனால படையை பெருக்க தடையை நொறுக்கு தான் அந்த கோட்பாட்டில் இப்போ அமைப்பை விரிவாக்கம் செய்து வலிமையான கட்டமைப்பு உருவாக்குற பணி தான் நடந்து கொண்டிருக்கு. எங்களுக்கு தெரியுது, அது இருந்ததுன்னா அது ரெண்டு மடங்கு கூடுதலான வாக்கை இன்னும் பெற முடியும் எங்களால். அதை நோக்கி போவோம். அப்போ இருபத்தாறில் மிகப்பெரிய மாறுதலை இந்த மண்ணில் நாங்கள் நிகழ்த்துவோம். அந்த நம்பிக்கையோட தான் போயிட்டு இருக்கோம்.
கடந்த தேர்தலில் பாஜக வாங்கின வாக்கும் நாம் தமிழர் வாங்கின வாக்கும் இந்த முறை வந்து நாம் தமிழர் கட்சி கிடைச்சிருக்கு அப்படின்னு ஒரு கணிப்பு இருக்கு இல்லையா? அந்த கணி கணிப்பை வந்து நீங்க ஏத்துக்கிறீங்களா?
இது ஒரு கேவலமான பார்வை. அது இந்த திராவிட சிந்தனையாளர்கள், அது குறிப்பாக இவங்க தான் அப்படி யோசிப்பாங்க. பதினஞ்சு கட்சியோட கூட்டணி வச்சு நீங்கள் வாங்குற வாக்கு திமுக வாக்குங்கிறீங்க. தனிச்சு நின்று நாங்கள் வாங்கின வாக்கு அதிமுக வாக்கு, பாஜக வாக்குங்கிறீங்க. அவங்கெல்லாம் வாக்கு செலுத்திருந்தா நான் வந்து வென்றிருக்க மாட்டேன்னா? இப்போ ஏழு எழுநூறு வாக்கு தான் போன தடவை நோட்டாவுக்கு இருந்தது. இப்போ ஆறாயிரம் ஆனது காரணம் என்ன? நாற்பத்தி ரெண்டு சுயேட்சை பன்னெண்டாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் போட்டது யாரு? பாஜக எனக்கு ஏன் ஓட்டு போடணும்? போன தடவை பாஜக நிக்கல, எனக்கு தான் போட்டுச்ச. விக்கிரவாண்டியில பாஜக நிக்கல, எனக்கு தான் போட்டுச்சா. அதிமுக நிக்கல, அது எனக்கு தான் போட்டுச்ச. என் தேவை பேசிட்டு கூடாது. அந்த கட்சிகள் நான் வளரணும்னு விரும்புவாங்கன்னு நீங்க நினைச்சீங்கன்னா நீங்க எல்லாம் எப்படி எவ்வளவு தூரம் நேர்மையான ஊடகம்னு முதல்ல யோசிச்சு சொல்லுங்க. எப்படி விரும்புவாங்க? எப்படி விரும்புவாங்க? இந்த கட்சிகளெல்லாம் எதிர்த்து தான் நான் தனியாவே நிக்கிறேன். அப்புறம் அவங்க வாக்கு எனக்கு வந்திருக்கும்னா அப்ப எப்படி?
ஆனா திமுக வீழ்த்துறதுக்கு உங்களை வந்து அவங்க பயன்படுத்திக்குவாங்க.
பாஜக
உங்களை அவங்க கூட்டணியை வைக்கிற மாதிரியோ இல்ல வேற மாதிரியோ பயன்படுத்திக்குவாங்க.
நான் வீரன், எனக்கு வந்து படையெல்லாம் தேவையில்லை. சண்டைக்கு நான் தனியாக தான் போவேன். மச்சான் என்னை அடிக்க வர்றான், நாலு பேர் வாங்கன்னு கூட்டிட்டு போக வந்து நாய் நரி கிடையாது, நான் புலி. நான் தனியாக வந்து வேட்டையாடுவேன். தொடக்கத்திலேருந்து சொல்றேன், நான் தனிச்சு தான் நிற்பேன்னு. கோழைக்கு தான் கூட்டத்தோட நிற்கணும். கூட்டத்தோட நிற்கிறவனுக்கு வீரமும் துணிவும் தேவையில்லை. தனிச்சு நிற்கிறவனுக்கு தான் வீரமும் துணிவும் தேவை. என் கோட்பாடு தனிச்சு தான் நிற்கும். ஊழல் லஞ்சத்தை ஒழிக்கணும்னு நீங்க விரும்புறீங்களா? நீங்க விரும்புறீங்களா தம்பி? விரும்புறீங்களா? யாரோட சேர்ந்து ஒழிப்பீங்க? தூய ஆட்சியை கொடுக்கணும், ஒரு அடக்குமுறை ஒடுக்குமுறை இல்லை, நல்ல நிர்வாகத்தை கொடுக்கணும். உங்களால மனச்சாந்துட்டு சொல்லிட்டு சொல்லுங்க. உங்க பிள்ளைகளை பள்ளிக்கூடத்துக்கு நிம்மதியா அனுப்பிட்டு வீட்டுல நிம்மதியா இருக்கிறீங்களா? உங்க மனைவி, உங்க அம்மா, உங்க தங்கச்சி இருக்க முடியுதா?
சொல்லுங்க? வெளியிலிருந்து வர்றானா? படிப்பிக்கிற ஆசிரியரே பாலியல் தொல்லைக்கு ஆளாக்குறாங்க. மனநோய் மனநோய் மனநோயாளி மனநலம் பாதிக்கப்பட்ட பெண்ணை பல பேர் சேர்ந்து வன்புணர்வு செஞ்சிருக்காங்க. சமூகம் எங்க போயிட்டு இருக்குன்னு பாருங்க. தானியில் ஆட்டோல போக முடியல, ட்ரெயின்ல போக முடியல, பேருந்துல போக முடியல, பள்ளிக்கூடம் போக முடியல, பல்கலைக்கழக வளாகத்துல படிக்க முடியல. எதுக்கு அந்த காவல்துறை அதிகாரி அலுவலகத்தை தீ வச்சு கொளுத்துனீங்க? யார் பேசுவா? நாற்பத்தி ஒரு பேரை இடஒதுக்கீடு முறையை கடைபிடிக்காம பணி நியமனம் செஞ்சிட்டாங்க. பயிற்சிக்கு போன பிறகு அதுக்கப்புறம் தெரிய வந்து வழக்கு போட்ட பிறகு நீதிமன்றம் சொன்னவொடனே அவசர அவசரமா அந்த நாற்பத்தி ஒரு பேரை எடுத்துட்டு வேறவங்களை தேர்வு செஞ்சு அனுப்பியிருக்கு. இது ஒரு ஆண்டு தெரிய வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி நடந்ததெல்லாம் எங்கன்னு தேடி எடுத்து அந்த அம்மா மறுபடியும் வழக்கு கொண்டு போற அந்த கோப்புகள் வெளியில வரக்கூடாதுன்னு தீ வச்சு கொளுத்துனதான் நடந்தது. அதை ஏன் நீங்க எல்லாம் பேசல?
பாஜக பாஜக ஆதரவு பெற்ற அரசியல் விமர்சகர்கள் உங்களை கூட பாஜக முதல்வர் வேட்பாளராக அறிவிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்லாம் சொல்றாங்க இல்லையா, அதை எப்படி பாக்குறீங்க?
எனக்கு எதுக்கு முதல்வர் அறி அவங்க அறிவிக்கணும்? எனக்கு புரியல. அதெல்லாம் சும்மா ஒரு யூகத்துல சும்மா பேசுறது தான். அப்படிலாம் அப்படிதான் சும்மா. நான் வந்து என் கோட்பாடு வந்து இந்திய கட்சிகளுக்கு திராவிட கட்சிகளுக்கு எதிரானது. திரும்ப திரும்ப நான் சொல்றேன், உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். விளங்குறதா? திரும்ப திரும்ப இதை பேசிட்டு இருக்காதீங்க.
இல்ல இல்ல இப்ப உலகத்துல அந்த லஞ்சம் ஊழல் இதெல்லாம் இல்லாத நாடு அல்லது அப்படி இல்லாத தலைவர்கள்
டென்மார்க் இருக்கு, நியூசிலாந்து உலகத்திலே தலை சிறந்த நாடா இருக்கு, டென்மார்க் இருக்கு, எல்லா வரைவும் என்கிட்ட இருக்கு. அப்படிலாம் இல்லைன்னுலாம் சொல்லாதீங்க. ஊழல் லஞ்சம் குறைவா இந்த நாட்டில் பெருந்தலைவர் காமராஜர் ஆட்சியில், பேரறிஞர் அண்ணா ஆட்சியில், பக்தவச்சலம் ஆட்சியில், எங்க தாத்தா ஓமந்தூர் ராமசாமி ரெட்டி, குமாரசாமி ராஜா, இந்த ராஜாஜி ஆட்சியெல்லாம் ஊழல் லஞ்சம் இருந்ததா? மது இருந்ததா? சொல்லுங்க. குலக்க ஒவ்வொருத்தட்டையும் ஒரு குறை இருக்கு. இந்திய எதிர்ப்பை எதிர்க்கல பக்தவச்சலம், குலக்கல்வி திட்டத்தை ஆதரிச்சிட்டாரு ராஜாஜி. இதை தவிர இந்த மாதிரி குற்றங்களை தவிர ஊழல் லஞ்சம் இருந்துச்சு, படோடபா ஆடம்பர அரசியல் இருந்துச்சு, கூட்டத்துக்கு ஆள்களை கூட்டிட்டு வந்து நிறுத்துறது இருந்துச்சு, காசுக்கு வாக்குக்கு காசை கொடுத்து பறிக்கிற முறை இருந்துச்சு. அப்படி எதுவும் இருக்கா? அப்புறம் முடியாது இல்லைன்னு சொல்லாதீங்க. நாங்க அறம் சார்ந்து வாழ்ந்து ஆட்சி செய்த மறவர்களின் பிள்ளைகள் நாங்க. அரசியல் பிழைத்தோருக்கு அறம் கூற்றாகும்னு எங்களுடைய இலக்கியம் சிலப்பதிகாரம் பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி பாடி தந்திருக்கு. அதுல எங்களுக்கு வந்து ஊழல் லஞ்சத்துல உலகத்துல இருக்கலாம், ஆனா என் நிலத்துல இருக்கக்கூடாது. அவன்லாம் செய்யறான்னு நான் செய்யணுமா சொல்லுங்க? அப்படித்தான் சான்று காட்டுவீல்ல?
சான்று காட்டுவில எல்லாரும் திருடுறான், எவன் திருடல, அதனால நான் திருடணுமா? உலகத்திலே உலகமே சரியா இல்லைன்னா நான் சரியா இருக்கணும். அப்படித்தான் எங்களுக்கு கற்பிச்சவன்லாம் இருக்கான். நெல்லின்னு சொல்றான், உலகத்தில் நீ வந்து ஒரு சரின்னு பட்டதை உலகமே வேணாம்னாலும் செஞ்சிரு, தவறுன்னு பட்டதை உலகமே செய்யுன்னு சொன்னாலும் செய்யாதரான்றான். அதை தான் விவேகானந்தரும் கற்பிக்கிறார். எதற்காக நீ உண்மையை விட்டு கொடுக்காத, உண்மைக்காக நீ எதையும் விட்டு கொடுறான்றார். இப்ப நாங்க என்ன செய்யணும்? நாங்க என்ன செய்யணும் சொல்லுங்க. எங்க தலைவர் எங்களுக்கு அதான் சொல்றாரு, உலகத்துல சத்தியம் தோற்றதாக சரித்திரத்தில் செய்தி இல்லைன்னு. நாம சத்தியத்தின் பக்கம் தான்ப்பா நிக்கணும். இன்னைக்கு நாம சாதாரணமானவர்கள் செத்துடலாம், சரித்திரம் சாகாது, ஒரு நாள் வெல்லுங்கிறாரு. நாங்க போயிடலாம், எங்க முன்னோர்கள் போன மாதிரி. எத்தனை பேர் இந்த இந்த அரசியலை முன்னெடுத்து தோற்றுருக்காங்க. ஆனா நான் அதை விட வேகமா பாயணும்னு நினைக்கிறேன். என்னாலே முடியல, எனக்கு பின்னாடி வர்ற என் பிள்ளைகள் வெல்லும். நீங்க பார்க்க தான் போறீங்க. நீ இந்த பதிவு இருக்கும்ல,
ஆனா ஆனா இந்த அஹ், சீ இது பெரியார் குறித்து சீமான் வந்து கொஞ்சம் ஓவரா பேசிட்டாரோன்னு தோணுதுன்னு அண்ணாமலை சொல்லியிருக்காரு.
தொடங்கிதான் இருக்கேன். இதுவே ஓவர்னா கொஞ்சம் கஷ்டம்.
இல்லைங்க, நீங்க ஒரு இல்லைங்க
இதுவே ஓவர்னா
ஏற்கனவே ஆதாரமே நான் தரேன்னாரு.
நீங்க ஒரு நீங்க ஒரு பெரிய பட்டியல் போடுறீங்க இல்லையா, தமிழ் சமூகத்துக்காக உழைத்தவர்கள், அரசியல்ல இருந்தவங்கன்னு சொல்லிட்டு. அந்த பட்டியல்ல இருந்து பெரும்பாலான நபர்கள் பெரியார் ஆதரிச்சவர்களா இருக்காங்களே.
இப்போ இவரை நம்பலாமா கூடாதா எப்படி தெரியும்? நம்பி பார்த்தா தான் தெரியும் இல்லையா? இந்த கோட்பாட்டை ஆதரிச்சு நீங்க பேசுற என் முன்னோர்களின் காலம் எது, இறுதியா அவங்க எங்க முடிச்சாங்கன்னு பாருங்க. இப்ப நான் எங்க இருந்தேன்? அங்கதான் இருந்தேன். இப்ப ஏன் எதிர்க்கிறேன்? ஒரு காலம் வரும்போது எனக்கு ஒரு விழிப்புணர்வு வருது, தெளிவு வருது. நான் பார்க்கிறேன், இது கொண்டாடப்பட வேண்டிய கொள்கை இல்லை, இது துண்டாடப்பட வேண்டிய கூட்டம்னு தெரியுது. புரியுதா? இது வந்து கொள்கைக்காக வந்தவன் இல்லடா, நம்மளை கொள்ளையடிக்க வந்தவன், கொல்ல வந்தவன் தெரியும் போது எதிர்க்க வேண்டியது வருது. நீங்க சொல்ற தலைவர்களை ஒருத்தரை சொல்லுங்க, நான் சொல்றேன். எங்க தாத்தா தேவநேய பாவாணர் ஆதரிச்சாரு, தீராவிடம் தீதுன்னு எழுதி வச்சுட்டு செத்து போனாரு. அதே மாதிரிதான் எங்க தாத்தா இந்த கி அப்பா விஸ்வநாதன் இருந்தாரு, கடைசி அங்க இருந்தே ஏத்துக்கிட்டு தான் இருந்தாரு. இன்னொரு பார்த்து தாத்தன் புரட்சி பாவலன் வென்று வருவான் திராவிட காளைன்னு பாடினாரு. அதுல முக்கியமான தளபதிகள் நாற்பது பேர்ல முதல் தலை தளபதியா இருந்தாரு பாரதிதாசன். கடைசியா என்ன எழுதினாரு? நறுக்குவோம் பகையின் வேர் சிறுத்தை பெருங்கூட்டம், நாம் தமிழர் நாம் தமிழர் என்று முரசறை வாங்கிட்டான். சிங்கத்தின் குகைக்குள் சிறு நரிக்கு இடம் கொடுத்தோம், செந்தமிழ் நாட்டின் உரிமை இழந்தோம்ட்டான். இந்த சிங்கத்தின் குகையில வந்த சிறுநரி யாரு? யார சொல்றான்? கடைசியா சொல்றான். அது யாருக்காக சொல்றான்? எனக்காக தான் சொல்றான். இப்ப நான் நம்பாதரான்னு எங்க அப்பா வாழ்ந்துட்டு இருக்கான் மணியரசனை கேளுங்க. மான் போல நம்மோட ஓடி வருவான்டா, நம்ம ஆள் நினைச்சு ஓடுவோம்டா, ஓ தனியா மாட்டினா ஓனாய மாதிரி குறவழி கடிப்பான்டா. அதான் திராவிடம். நான் படம் பார்த்து பேசலையே மற்றவங்க மாதிரி. இது பெரியார், இவர் கண்ணாடி போட்டிருப்பார், இவர் தாடி வளர்த்திருப்பார், படம் பார்த்து பேசல, படிச்சுட்டு பேசுறேன். நான் கேட்கறதுக்கு நீங்க பதில் தான் சொல்லணும்.
பதில் தான் சொல்லணும். பெரியாரை எதிர்க்க நீங்க பெரிய காரணம்லாம் தேடிட்டு இருக்காதீங்க. நீங்க எனக்கு உயிர் என் தாய்மொழி தமிழ், என் முகம் என் முகவரி என் அடையாளம். உங்களுக்கெல்லாம் அது இருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் தாய்மொழி முட்டாள்களின் மொழி, காட்டுமிராண்டி மொழி. அது சனியன் விட்டு ஒளினா அப்படி சொன்ன அந்த சனியனை ஒழிப்பதான் என் இலக்கு. இதுல என்ன இதுல என்ன பெரிய கோட்பாடு? உலகத்துல எந்த மொழியை இழிவா பேசிட்டா அந்த மொழியில ஒரு அந்த இனத்துக்கு தலைவனா இருந்துட முடியும்? சொல்லுங்க. உங்க மொழி அப்படின்னா உங்க தாய்மொழி கன்னடத்துல எல்லாம் இருக்கா? அது இனிதா? அதை படிச்சா வேலை கிடைச்சிரும். அது உயர்ந்த மொழி. தெலுங்குல எல்லாம் இருக்கு, தெலுங்கு உயர்ந்த மொழி. எந்த மொழியும் வேணாம்னா எந்த மொழி வேணாம் தானே சொல்லணும். அப்ப ஏன் இங்கிலீஷ் படின்னா? இங்கிலீஷ் நாகரிகமான மொழி, அதை படிங்க அப்படின்னு ஏன் சொல்லணும்? தர்க்கத்துக்கு வந்து எடுத்து வைக்கிற வாதத்துக்கு இது இதுல இதனால சொல்லப்பட்டது, இப்படிதான் அப்படித்தானே பேசணும். அதை விட்டு அவதூறா போயிட்டு இருந்தா என்ன அர்த்தம்?
இல்ல, நான் தனிப்பட்ட முறையில உங்களை குறிப்பிடல. இங்க இங்க நிக்கக்கூடிய பெரும்பாலான வீட்டு குழந்தைங்க ஆங்கில வழி கல்வியை தான் படிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு நான் நம்புறேன்.
காரணம் யாரு? காரணம் யாரு?
இல்ல, அதுக்கு
கா என் மொழி அழிச்சு சிதைச்சது யாரு? அவருடைய கனவு என்ன? என் மொழியை ஒழிக்கணுங்கிறதா. தமிழோட ஆங்கிலம் கலந்து கலந்து பேசு, தமிழையே ஆங்கிலத்துல எழுது, அதானே நடந்திருக்கு இப்போ. அதை சாதிச்சிட்டீங்கல்ல. இப்ப நான் அந்த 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 தமிழ் தாயின் பிள்ளைகள் நாங்க விட்டுட்டு போவா? இல்ல தமிழ் மீட்சியே தமிழர் எழுச்சிங்கிறார் தேவநேய பாவாணர், அது மீட்சியுற வைக்கவா? என் மொழி இன அழிஞ்சிருச்சுன்னா என் இனம் அழிஞ்சிரும். தொண்ணூறு விழுக்காடு அழிஞ்சிருச்சு. இப்ப நான் என்ன செய்யலாம்? அழிச்சதே அர்த்தம். ஆங்கிலத்துல படிக்கணுங்கிற அவசியம் ஏன் வருது? ஏன் வருது? ஆங்கிலம் படிக்கணும்னா, ஆங்கிலம் படிச்சா வேலை கிடைக்கும்னா, ஆங்கிலம் படிச்சா வேலை கிடைக்கும்னா எல்லா நாடுகளும் வேலையில தண்ணீர் அடைஞ்சிருச்சா? இந்தி படிச்சா கூட தான் வேலை கிடைக்கும். நீங்க ஒன்றரை கோடி இந்திக்காரன் ஏன் நிலத்துல வந்து ஏன் நிக்கிறான்? ஆங்கிலம் அறிவல்ல, அது ஒரு மொழி. அவசியப்பட்டா கத்துக்கலாம். வேலை கிடைக்குமா? பிரெஞ்சுக்கு இப்ப படிச்சா வேலை கொடுக்குறான்னா கத்துக்க. இந்தி படிச்சா அங்க வேலை கிடைக்குதா? கத்துக்க. தேவை மொழி தேவையின் அடிப்படையில் கத்துக்கலாம். ஆறு மாசத்தில் அழகாக ஆங்கிலம் பேச கற்றுத்தரப்படும் எழுதி வச்சுக்கப்பட்டிருக்கா இல்லையா? ஆறு மாசத்துல கற்றுக்கொள்ள முடியா? வாழ்நாள் முழுக்க ஏன் படிக்கிற? என் நாட்டு அறிவியலை, என் நாட்டு புவியியலை, என் நாட்டு வரலாறை, என் நாட்டு வேளாண்மையை எதற்காக ஆங்கிலத்தில் படிக்கணும் சொல்லுங்க? எதற்காக படிக்கணும்? ஆங்கிலம் ஒரு மொழிதான், அது அறிவில்லைன்னு உங்களுக்கு தெரிய வேணாமா? ஒரு லாங்குவேஜ் நாட்ட நாலேஜ்னு கூட தெரிய வேணாமா? அதை நீங்க உருவாக்கிட்டீங்க. ஆங்கிலம் படிச்சால்தான் அப்படிங்கறத கொண்டு வந்தது இந்த திராவிட திருவாளர்கள் தான்.
இப்ப நாங்க வரும்போது தமிழ்ல படிப்பிக்கிறோம், ஆங்கிலத்துல படிக்கிற பள்ளிகளும் இருக்கட்டும். என் பிள்ளைய வென்று காட்டியற்றும் பொதுத்திறன்ல நான் கொடு சொல்லியிருக்கேன். நான் என்ன நீங்க வீட்டுக்கிறீங்க? தமிழ் படிச்சவெல்லாம் ஜாதிச்சவன் இல்லை. நாங்க தமிழ் அறிவியல் மொழி இல்லைன்றீங்க. ஐயாயிரத்தி ஐநூறு ஆண்டுக்கு முன்னாடி இரும்பை பயன்படுத்தியிருக்கான் தமிழன்றீங்க. அறிவியல் மொழி இல்லாமையா? என் மொழியில் இல்லாத மருத்துவம் அறிவியலா? என்னுடைய ஓலைச்சுவடியை களவாடிட்டு போறான் வெள்ளை வெள்ளை வெளிநாட்டுக்காரன். எதுக்கு? என்னுடைய ஓலைச்சுவடியிலன்னு முன்னவர்கள் சொல்லாத மருத்துவ குறிப்பா? குறிப்பா எங்க பாட்டன் ராவணன் மருத்துவ கலையில் சிறந்தவனா இல்லையா? உங்களுக்கு தெரியாதா? அவனை பத்து தலையா கலை பத்தா? கலை பத்தில் தலை சிறந்தவன், திசை எட்டும் புகழ் கொண்டவன். நீ கலை பத்த தலை பத்தாக்கி வச்ச, அதை நாங்க நம்பி நம்பிட்டு அலையிறோம். ஆங்கிலம் நீ படிக்கிற, போய் படிக்கிற. ஆங்கிலம் படிச்சு என்ன பண்ண? ஆங்கிலம் படிச்சவன் தான் பதினாலாயிரம் பேரு வேலை தேர்வு எழுதிட்டு ஆசிரியர் பணி நியமனம் தான் தெருவில் நிற்கிறான். என் உடன் பிறந்தவன், என் அக்கா தங்கச்சி.
ஆனால் இந்த இடைத்தேர்தலில் போட்டியிடாதவங்க, மக்களை சந்திக்காதவங்க தேர்தல் ஆணையத்தையோ ஆளுங்கட்சியோ குறை சொல்வதில் வந்து ஏற்புடையதல்லன்னு அமைச்சர் மகேஷ் பொய்யாமொழி சொல்லியிருக்காரு. அது உங்க கருத்து?
இல்ல இதே இதே ஐயா ஸ்டாலின் அவர்கள் ஆர்கே நகர்ல தோற்ற போது இந்த தோல்வி தேர்தல் ஆணையத்தின் தோல்வி, நமக்கான தோல்வி இல்லைன்னு சொன்னதற்கு இல்ல. போட்டியிடுறாங்க, போட்டியிடல, நியாயமான கருத்தை சொல்ல ஜனநாயகத்தில் எல்லாருக்கும் உரிமை இருக்குது. இப்ப நீங்க ஏன் இவ்வளவு கேள்வி என்கிட்ட கேட்கறீங்க? எந்த எந்த அடிப்படையில் கேட்கறீங்க? நாட்டின் மீது சமூகத்தின் மீது இருக்கிற அக்கறையினாலதான் இந்த கேள்வி எழுப்பப்படுது. அப்ப யாரும் எழுப்பலாம், யாரும் இதுக்கு பதில் சொல்லலாம். இவங்க தான் பேசணும் அவங்க தான் பேசணும்னு வாய்க்கு பூட்டு போடுறதுக்கு நீங்க யாரு? நீங்க யாரு?
அண்ணா அண்ணா இந்த வரி பகிர்வு வ- வரி பகிர்வுக்கு ஏற்ப நிதியை எதிர்பார்க்கறது வந்து அற்பமான விஷயம், அற்ப சிந்தனைன்னு மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் சொல்லியிருக்காரு.
அது வல்லவே ஜனநாயகம். அது அண்ணன்ட்ட கேட்கக்கூடாது. நீங்க நாற்பது உறுப்பினர் கொண்டு போய் வச்சிருக்கிற நீங்க எங்களுக்கு நிதி தரல நிதி தரலன்னு நெஞ்சிலே வயிற்றுல அடிச்சுட்டு புலம்புறதுக்கல்ல நாற்பது இடம் கொடுத்தது. முப்பத்தொன்பதோட வென்று போனீங்க. என்ன பண்ணீங்க? போய் அலுவலகம் திறக்கிறதுக்கு அமித்ஷாவுக்கு அழைப்புதல் கொடுக்க தெரியுதுல்ல, இதை பேசணும்ல. நாங்க வென்று போனா எல்லாத்தையும் சரி பண்ணுவோம் சொன்ன சிங்கங்கள் எங்க? எங்க எங்களுக்கு காசே தரல, நாங்க எப்படி வாத்தியார்களுக்கு ஆசிரியர்களுக்கு சம்பளம் கொடுக்கு? இது இதுக்கு புலம்புறதுக்கு அதிகாரமற்ற எளிய பிள்ளைகள் நாங்க பேசுறோம். வென்று போயிட்டு இது புலம்புறதுக்காக வென்று போனீங்க. இப்ப நான் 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 சீஃப் மினிஸ்டர் ஆஃப் தமிழ்நாடு, நீங்க சொல்ல சொல்லுங்க பாப்போம், என்னை சொல்ல சொல்லுங்க. வெள்ளக்காரங்காலத்துல தான் வரிகொடா இயக்கம் நடத்த முடியும்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா இப்ப நடத்த முடியாதா? இந்தியாவின் வரி வருவாயை பெருக்கிறதுல, பொருளாதாரத்தை பெருக்கி நிறைப்பதுல ரெண்டாவது இடத்துல இருக்கிற மாநிலம் தமிழ்நாடு. இந்தியாவிலேயே முதல் மாநிலம் மகாராஷ்டிரா, ரெண்டாவது நாம், மூணாவது கர்நாடகா.
ஏன் வருவாயை எடுத்துக்கிட்டு நீ எனக்கு தர முடியாது அப்படிலாம் தர முடியாதுன்னு சொல்றதுக்கு எங்க என்ன இருக்கு, என்ன உரிமை இருக்கு? நான் என் வரியை தர முடியாது, நோ ஜிஎஸ்டி, வரி தர முடியாது, உன்னால முடிஞ்சதை பாருன்னு சொல்லணும்ல. வீர மகனா இருந்தா சொல்லணும். ஏன் சொல்ல முடியாது? காலையில அமலாக்கத்துறை வந்து நிக்கும், கையெல்லாம் கரை, ஊழல் லஞ்சம் உடையா இருக்கு, உள்ளமெல்லாம் வஞ்சகம் சூழ்ச்சி. அப்புறம் எப்படி நீ எதிர்த்து சண்டை போட முடியும்? எப்படி சண்டை போட முடியும்? தரலை, என் வருவாயை எடுத்துக்கிட்டு எனக்கு தேவையான நிதியை தரலைன்னு சொல்றதுக்கு ஒரு அதிகாரம் வெக்கமா இல்ல? எந்த மாநிலம் அப்படி புலம்புது? இப்படிதான் கேரளா புலம்பிக்கிட்டு இருக்கா? இப்படிதான் மம்தா புலம்பிக்கிட்டு இருக்காங்களா? சும்மா போட்டு எனக்கு தரல நான் என்ன செய்யறது அப்படின்னு. அப்ப தரலன்னு தோல்வியை ஒத்துக்கிட்டு பதவி விலகி போகணும், புலம்பிக்கிட்டு இருக்க கூடாது. பாராளுமன்றத்துக்கு ஓட்டு கேட்கும்போது வாக்கு கேட்கும்போது சொல்லிட்டுல கேட்டுக்கணும், நாங்க கொடுக்கலைன்னா என்ன பண்றதுன்ட்டு. இதுக்கு நிதி இருக்காது. அப்பா பேர்ல ஐநூத்தி பன்னெண்டு கோடிக்கு இருக்குன்னு அங்க இந்த கலை கலை என்னது பல்நோக்கு கலை இதமா அந்த கடற்கரையில கட்ட தெரியும் மகாபலிபுரத்துல, இதுக்கெல்லாம் தெரியும். பன்னாட்டு கலை இது மன்றம் கட்ட தெரியும், அதுக்கெல்லாம் காசு வரும். சமாதி முந்நூறு நானூறு கோடி கட்ட தெரியும், அதுக்கு வந்துடும். ஓட்டுக்கு பல நூறு கோடிகளை செலவழிச்சு ஓட்டை பறிக்க தெரியும். வெக்கம் இல்லாம இன்னும் இது ஒரு நாடுன்னு இது ஒரு பேசிட்டு இருக்கிறீங்க, இது ஒரு ஆட்சி முறைன்ட்டு. பெரியார் பெரிய பெரியாருக்கா ஓட்டு? காந்திக்கு தான் ஓட்டு. பெரிய காந்தி காந்தியை வணங்குங்க, காந்தியை போற்றுங்க. திராவிடத்தை பேசுற பெருமக்கள், திமுக இருக்கிறவங்க எல்லாம் காந்தியை கும்பிடுங்க. பெரியாருக்கு ஓட்டுனா பெருமக்கள் பெரியார சீமான் அசிங்கமா பேசிட்டாரு ஓட்டு போடாதீங்கன்னு சொன்னீங்களா? அப்படி சொன்னவங்களுக்கு இருநூத்தி இருபத்தி ரெண்டு ஓட்டு வந்துருக்கு. இப்படித்தான் பெரியாரு. எனக்கு நேரம் மட்டும் கொடுத்துன்னு கொஞ்சம் தொண்டை சரியெல்லாம் போச்சு, கட்டிடுச்சு. நான் கொன்னு புதைச்சிருப்பேன் உங்களை.
இப்ப பெரியார் தொடர்ந்து விமர்சிப்பேங்கிறதான் உங்களுடைய
நீ வாயை திறந்தா நான் திருப்பி வா நான் பேசுவேன், நீ விட்டினா நான் வேற வேலைக்கு போவேன். ஏன் தம்பி இங்க ஓராயிரம் பெரியார் எனக்கு என் மொழிக்காக, என் எல்லை மீட்புக்காக, என் நில பாதுகாப்புக்காக, வள பாதுகாப்புக்காக, இந்த நாட்டின் விடுதலைக்காக. நான் அதை தனியா ஒரு நாள் பேசுறேன். நீ அப்ப இல்ல அப்ப பேசுறேன்.
இல்லைங்க, இல்ல பிரச்சனை அதுல கிடையாது.
சொந்த பெரியார், சொந்த சொந்த பெரியார் எனக்கு ஆயிரம் இருக்கும்போது எங்கிருந்தோ வந்த பெரியார் இது இல்ல.
நீங்க
ஆனா இல்ல பெரியார் விமர்சனம் பண்றது பிரச்சனை.
இல்லைங்க, பிரபாகரனே பெரியாரை ஏற்றுக்கொண்டாருங்கிறதானே வைக்கக்கூடிய விமர்சனமா இருக்கு.
யாருங்க சொன்னது? நான் நாட்டுல போ நாட்டுல இருந்தவங்க. சுபாஷ் சந்திரபோஸ் படம் இருந்ததுங்க, எம்ஜிஆர் படம் இருந்தது, எங்க எங்க பெரியார் படம் இருந்தது வீட்டுல? எங்க அண்ணன் என்னைக்கு இங்க பெரியாரை பத்தி பேசியிருக்காப்ல? நீங்க இங்க பாருங்க, எங்க அண்ணனை சாகணும்னு நினைச்சது விடுதலை புலிகளை சாகடிக்கணும்னு நினைச்ச திராவிடம்ங்க.
இன்னைக்கு அவன் பிள்ளை வந்து அடிக்கும் போது நீ என்ன பண்ற? செத்தவனை துணை கழிச்சுக்கிட்டு வர. ஏன்னா எவனும் இல்ல இல்ல உன்னை செத் இங்க பாரு, செத்துக்கிட்டு இருக்க உன்னை காப்பாத்த செத்து போன புலிகள் தேவைப்படுது.
ஆனா உங்களை போலவே பிரபாகரனை சந்திச்சவங்க எல்லாம் வந்து அவர் வந்து பெரியாரை ஏத்துக்கிட்டாருன்னு சொன்னாங்க. குறிப்பா திருமாவளவன் ஆகட்டும், வன்னியரசு ஆகட்டும்.
உலகமே ஏத்துக்கணுங்க, நான் எதிர்க்கிறேங்க. போதுமா? வேற ஏதாவது கேள்வி இருக்கா? நீங்க வேணா கொண்டாடுங்க, ஏத்துக்கிறீங்க. நான் நான் எதிர்ப்பேன். பெரியாருங்கிறது எங்களுக்கு தேவையில்லை, எங்களுக்கு தேவையில்லை, எனக்கு தேவையில்லை. என்னைய பின்பற்ற என் பிள்ளைகள் பெரியார் வேணும்னா வெளியேறி போயிட்டு இருக்கலாம். என் தலைவன் வேணும், இந்த தத்துவம் வேணும், எனக்கு என் மொழி வேணும், இனம் வேணும், நிலம் வேணும், வளம் வேணும், என் பிள்ளைகளுக்கு பல் கல் நல்ல கல்வி வேணும், கல்விக்கேற்ற வேலை வேணும், இதெல்லாம் நினைக்கிறவன். நல்ல காற்று வேணும், நீர் வேணும், விஷமில்லாத உணவு வேணும், நடக்க பாதை வேணும், இதெல்லாம் வேணும்ல. இப்ப நீங்களே இருக்கிறீங்கல்ல, ஏற்கனவே இருந்த விண்ணூர்தி நிலையத்துல என்ன பிரச்சனை? உங்க நெஞ்ச தொட்டு சொல்லுங்க, என்ன பிரச்சனை? எந்த பயணி வெளியில வந்து நின்று எனக்கு வசதி பத்தலைன்னா இது எத்தனாயிரம் கோடி? இதை கட்டின முதலாளி யாரு? எத்தனாயிரம் கோடி இதனால நாடு வளர்ந்துருச்சார? எங்களும் காட்டு காட்டு வாத்தியாருக்கு சம்பளம் கொடுக்க காசு தரல என்றான இந்த இது தேவையா? அது தேவையா? இருபத்தெட்டு விழுக்காட்டு மக்கள் இரவு உணவு இல்லாம தூங்க போகிற போது, பல கோடிக்கணக்கான குழந்தைகள் பசியோடு தூங்க போகும்போது எதுக்கு இது? ஏன் அந்த ஏர்போர்ட்ல பறக்க மாட்டேன்னு சொல்லிச்சான்? இல்ல பிரச்சனையா? எதுக்கு அது இருக்கும்போது இது கட்டினா நீ? இது ஏர்போர்ட்டா கோயில் ஆசிரமமா? இது எதுக்கு இந்த இந்த கோயில் எதுக்கு? இதான் பெருமையா? தமிழ்நாட்டின் பெருமை, தமிழனுடைய அடையாளமா? ஏன் என் பாட்டா ரெண்டா ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுக்கு முன்னாடி கட்டி வச்ச கல்லணையை வைக்க மாட்டியா? உலகத்தின் அதிசயமா இருக்க பெருவுடையார் கோயிலை வைக்க மாட்டியா நீ? இதை நீ கேட்க மாட்டா. அப்புறம் இங்க ஒரு அதிகாரம் எதுக்கு இருக்கு? இதுதான் திராவிட அதிகாரம். இந்திய நாட்டின் நாடாளுமன்ற கட்டடத்துல உலகத்தின் முதன்மொழி தமிழில் கல்வெட்டு இல்ல, இந்தி, சமஸ்கிருதம், இங்கிலீஷ் இருக்கு. ஐயா மோடி, நீங்க ஊர் ஊரா பேச்சு வரியல, உலக மொழிகளில் தொன்மையான மொழி தமிழ், அது என் நாட்டில் இருக்கு பெருமைன்னு இந்திய மொழிகளின் தொன்மையை தமிழிலிருந்து அறியலாம்லாம் பேசுறீங்களே, என் தாய்மொழியில ஏன் இங்க கல்வெட்டு இல்ல அப்படின்னு இந்த நாற்பத்தி ஒன்பது நாற்பது உறுப்பினர்ல ஒருத்தர் கூட பேசலையே. அதுதான் திராவிடம், அதுதான் பெரியார். தேவையெல்லாம் பேச்சுக்கள்.